Hello friends, welcome to R T S Samayal. இன்றைக்கி ரொம்பவும் சூப்பரான ஒரு தக்காளி சாப்பாடு தாங்க பிரியாணி ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை, ரெண்டு தக்காளி பழம், தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஸ்டார் பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு கைப்பிடியில் கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடியில் புதினா. இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்கிற தாளிப்பு பொருட்களை சேர்த்திக்கலாங்க. இது நல்லா வதங்கினது கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மூணு பச்சை மிளகா லைட்டாக கீரல் விட்டு அதையும் போட்டுக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசம் போகணுங்க, அதனால் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கி வந்ததையும் நம்ம வந்து இஞ்சி இந்த புதினா கொத்தமல்லி வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் வந்து நம்ம வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. முழுசாக போட்டோன்னா குழந்தைங்க வந்து அதை எடுத்து மாற்றி வச்சுருவாங்க. இதை அரைச்சி சேர்த்தும் போது இந்த பிரியாணியோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், வேஸ்ட்டும் ஆகாதுங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு, ரெண்டு கரண்டி அளவு தயிர், புளிக்காத தயிரையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்த போகிறோங்க. இந்த பிரியாணி மசாலா நம்ம வீட்டிலேயே அரைச்சது. நம்ம வந்து ஹோம்மேடு மசாலா பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சி சேல்ஸ் பண்ணுறோங்க. இப்போ நல்லா வ வதக்கி பச்சை வாசம் போகட்டுங்க. இந்த டைமில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டரை டம்ளர் பொன்னி குருணை அரிசி தாங்க சேர்த்திருக்கிறேன். அதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு கொதி வந்ததையும் நம்ம வந்து ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணியை வடித்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்தி கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், காரம் கம்மியாக இருக்கனால மிளகாய்த்தூள் சேர்த்தி நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடியை போட்டு நாலு விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான தக்காளி சாப்பாடு பிரியாணி ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வீடே மணக்கிற அளவு அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குதுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு நல்லா பிரியாணி வாசம் அடிக்குது. இப்போ இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து தயிர் வெங்காய பச்சடியும் முட்டையும் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி.